அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிகமாக பாவம் செய்து விட்டீர்களா? தவறாகிவிட்டதா? குற்றங்கள் செய்து விட்டீர்களா? கவலைப்படாதீர்கள். அல்லாஹ் தாலா உங்களை அழைக்கின்றான். அல்லாஹ் தாலா அல் குர்ஆனில் பாருங்கள் அழைக்கின்றான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய அடியார்களை எவர்கள் தன் மீது அநியாயம் செய்து கொண்டார்களோ, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு நீங்கள் நிராசை அடையாதீர்கள். அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தா, ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். வ கைருல் கத்தாஇன தவ்வாபூன், அதில் சிறந்தவர்கள் யார் என்றால் தவறு செய்த பிறகு வருந்தி அழுது அந்த தவறு செய்ய மாட்டேன் என்று உறுதியாக அல்லாஹ்வின் பால் திரும்பக்கூடியவர்கள் தான் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அதற்காக அன்பார்ந்தவர்களே, அதிக அதிகமாக நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள் என்றாலும், குற்றம் செய்து விட்டீர்கள் என்றாலும் தௌபா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக உங்களை மன்னிப்பான். உங்களுடைய பாவங்களை, உங்களுடைய தவறுகளை அல்லாஹ் தஆலா போக்குவான் என்று ஹதீஸின் மூலமாக, குர்ஆனின் மூலமாக நான் தெரிந்து கொள்ளலாம். இறுதியாக நான் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றேன், அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய என்னையும் உங்களையும் இந்த ஹதீஸை கொண்டு அமல் செய்வதற்காக பாக்கியத்தை தந்து புரிவானாக.